ஒரு விக்டிமோட ஐடென்டிட்டி வெளியில வர்றது தப்புங்கிறது எல்லா ஊடகத்துக்குமே தெரியும். ஆனா இந்த இடத்துல ஊடகங்கள் இது எல்லாத்தையும் தாண்டி சுய லாபத்திற்காக, சுய விளம்பரத்திற்காக இதை வந்து இன்னும் அவங்க வந்து சர்க்குலேட் பண்றாங்க, இன்னும் அதை பத்தி பேசுறாங்க, அதை பத்தி பப்ளிஷ் பண்றாங்க. எப்படி லீக் ஆச்சு, எப்படி லீக் ஆச்சுன்னு FIR காட்டிட்டு இருக்காங்க, இமேஜ்ல டிஸ்பிளே பண்றாங்க. விக்டிம் இருக்காங்க, அவங்களுடைய தகவல்கள் வெளியிடப்படுது அப்படின்னு சொன்னா அது வந்து BNS 2023 act படி அது சட்டப்படி குற்றம். அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு அது ஒரு கூடுதல் மன உளைச்சலை கொடுக்குது. இன்னொன்னு, இப்ப இப்படி FIR வெளியாகும் போது மக்கள் வந்து தவறு செய்தவர்களை விட்டுட்டு அந்த இடத்துல விக்டிமோடைய ஐடென்டிட்டி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கள பத்தின ஒரு உரையாடலை அவங்கள ஒரு பேஸா வச்சு இந்த சொசைட்டி வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் இந்த சொசைட்டி வந்து விக்டிமை தான் பிளேம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி விக்டிமை பிளேம் பண்ணி பிளேம் பண்ணி அந்த இடத்துல யார் வந்து இந்த தவறை செஞ்சாங்களோ, குற்றம் செய்யப்பட்டவங்களை காப்பாத்துறதுக்கு தான் இந்த விக்டிம் பிளேமிங் இந்த சொசைட்டி பண்றாங்க. அவங்க அவங்களுடைய ஃபங்க்ஷன் நினைக்கிறதே கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணிக்கிட்டு என்கொயரி மேக் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா அப்படி ஒரு சம்பவம், அப்படி ஒரு செயல், அப்படி ஒரு குற்றம் நடக்காம தடுக்கிறது தான் அந்த மாதிரியான கமிட்டிஸோட வேலையா இருக்கு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு செயல்பாட்டாளர் மற்றும் வழக்கறிஞர் ஸ்னேகா இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி, அவருக்கு நேர்ந்த இந்த பாலியல் வன்கொடுமை அப்படின்றது இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. அவருக்கு நீதி கிடைக்க வேண்டும், குற்றம் சுமத்தப்பட்ட நபர் தண்டிக்கப்பட வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதற்கிடையில அவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட FIR அது வந்து லீக் ஆகுது. அந்த FIR சில ஊடகங்கள் வந்து பப்ளிஷ் பண்றாங்க. இப்போ பொதுவா சட்ட ரீதியாக இப்படிப்பட்ட ஒரு பாலியல் புகார் வரும் பட்சத்துல அந்த புகார் தொடர்பாக பதிவு செய்யப்படக்கூடிய FIR அதை வந்து காவல்துறை என்ன பண்ணணும், அதை எப்படி பாதுகாக்க வேண்டும், அவ்வாறு அது லீக் ஆச்சு அப்படின்னா அதை யார் லீக் பண்ணாங்களோ அவங்களுக்கு சட்ட ரீதியாக தண்டனை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஒரு இன்ஃபார்மன்ட் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போய் ஒரு தகவல் கொடுக்குறாங்க அப்படின்னா அதன் அடிப்படையில வந்து FIR file பண்றாங்க. அப்படி FIR file பண்ணும்போது அதை 24 மணி நேரத்துக்குள்ள, அதிகபட்சம் 72 மணி நேரத்துக்குள்ள போலீஸ் வந்துட்டு அவங்க CNSTN சொல்லக்கூடிய அந்த போர்ட்டல் அப்லோட் பண்ணணும். ஆனா சென்சிட்டிவா இருக்கக்கூடிய அஃபென்சஸ் லைக் நம்ம SexualHarassment ஆகட்டும், இல்ல வந்து டெரரிசம் போன்ற சென்சிட்டிவ் அஃபென்சஸ் எல்லாம் இருக்கும்போது அதுல அவங்க FIR file பண்றாங்க அப்படிங்கும்போது அதை வந்து அவங்க வெளியிடக்கூடாது, எந்த இடத்துலயுமே அதை அவங்க வந்து அப்லோட் பண்ணக்கூடாது, வெளியிடக்கூடாது. அப்படி வந்துட்டு ஒரு இன்ஃபார்மன்ட் இருக்காங்க அல்லது ஒரு விக்டிம் இருக்காங்க, அவங்களுடைய தகவல்கள் வெளியிடப்படுது அப்படின்னு சொன்னா அது வந்து BNS 2023 act படி அது சட்டப்படி குற்றம்.
அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல போலீஸ் வந்துட்டு அவங்க தரப்புல இருந்து சொல்லும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து போர்ட்டல் அப்லோட் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே பிளாக் ஆயிடும், தொழில்நுட்ப கோளாறு காரணமா தான் இது லீக் ஆயிருக்கலாம், இல்லைன்னா விக்டிம்க்கு நாங்க ஒரு காப்பி கொடுப்போம், அந்த வகையில லீக் ஆயிருந்திருக்கலாம், இந்த மாதிரி ரெண்டு வகையில தான் லீக் ஆயிருக்கும்னு சொல்றாங்க. முதல்ல இப்படி தொழில்நுட்ப கோளாறு இருக்கு ஆகும் அப்படின்னு தெரியும் போது எப்படி ஒரு அஜாக்கிரதையா வந்து போலீஸ் வந்து இந்த FIR வந்து கையாளுவாங்க? இது நம்மளுடைய முதல் கேள்வியா இருக்கு. ரெண்டாவது, எந்த விக்டிமாவது அவங்களுடைய தகவல்கள் வெளியானா பரவாயில்லன்னு எந்த விக்டிமாவது அவங்களோட FIR வந்து இந்த மாதிரி சென்சிட்டிவ் அஃபென்சஸ்ல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விக்டிம் அவங்களோட FIR வெளியிடுவாங்களா? இந்த ரெண்டுமே வந்து நியாயமற்றதா இருக்கு. நிச்சயமா இந்த மாதிரி அஜாக்கிரதையா செயல்படக்கூடிய காவல்துறைக்கு இந்த இடத்துல நம்ம கண்டனத்தை தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். நிச்சயமா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம், இது ஒரு தவறு. இந்த இடத்துல விக்டிம் வந்து இன்னும் கூடுதல் மன உளைச்சலுக்கு உள்ளாகிறதுக்கான மிகப்பெரிய ஒரு தடத்தை வந்துட்டு இந்த இடத்துல காவல்துறை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
FIR வெளியாவது அப்படின்றது உண்மையில் யாருக்கு சாதகமாக இருக்கும்னு நீங்க கருதுறீங்க? அந்த FIRல இடம்பெற்றிருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து தொடர்ந்து ஊடகங்களை வெளியாகிட்டு வருது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இது யாருக்கு சாதகமாக இருக்குது, இப்படியாக இது மாறி இருக்கு அந்த தகவல் வெளியானது?
இந்த இடத்துல இப்போ FIR நம்ம பாக்குறோம், இப்ப நமக்கு லீக் ஆயிருக்கு, நமக்குமே தெரியுது. நம்ம பார்க்கும்போது அதுல வந்து என்னென்ன செக்ஷன்ஸ் வந்துட்டு அவங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க நம்ம பாக்குறோம். அந்த செக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்தந்த தவறுகள்லாம் அங்க நடந்திருக்கா அப்படின்னு நமக்கு தெரியுது. இப்போ ஒரு இஷ்யூ நடந்திருக்கு, அதுல இந்தந்த தகவல்கள்லாம் இந்தந்த தவறுகள்லாம் நடந்திருக்குன்னு செக்ஷன்ஸ் வந்து வெளியாச்சு அப்படின்னா நமக்கு அது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ஒன்று தான். ஆனா FIRல அவங்களுடைய பெயர் முகவரியோட சேர்த்து அது வெளியிடும் போது அவங்களுக்கு இந்தந்த தவறுகள்லாம் நடந்திருக்கா, இந்தந்த வகையெல்லாம் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்னு வெளியாகும் போது அது நிச்சயமா வந்து பொது ஊடகத்துல பொது தளத்துல அது விவாதத்திற்கு உள்ளாகும் போது அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு அது ஒரு கூடுதல் மன உளைச்சலை கொடுக்குது. இன்னொன்னு, இப்ப இப்படி FIR வெளியாகும் போது மக்கள் வந்து தவறு செய்தவர்களை விட்டுட்டு அந்த இடத்துல விக்டிமோடைய ஐடென்டிட்டி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கள பத்தின ஒரு உரையாடலை அவங்கள ஒரு பேஸா வச்சு இந்த சொசைட்டி வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆக இந்த இடத்துல வந்து இது ஒரு திசை திருப்பக்கூடிய ஒரு செயலாகவும் நான் பாக்குறேன். விக்டிமை பத்தி பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்த அஃபண்டரை வந்து பேசுறதுக்கு இந்த சொசைட்டி மறந்துரும். சோ அப்படி ஒன்னாக தான் இந்த இடத்துல நான் இதை பாக்குறேன்.
சரி, இன்னமும் கூட இவ்வளவு விஷயங்கள் நடந்துருச்சு, ஒரு மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமைகள் நடைபெற்று அது பற்றி மிகப்பெரிய விவாதங்கள் நடத்தப்பட்டு அந்த விவாதங்களுக்கு பிறகு இன்னைக்கு சமூகம் எதை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்குன்னா, பாதிக்கப்பட்ட பெண்ணை குற்றம் சுமத்தக்கூடாது அந்த விஷயத்தை நோக்கி இன்னைக்கு சமூகம் நகர்ந்து கொண்டிருக்கும் பொழுது இன்னைக்கு FIRல இருக்கக்கூடிய தகவல்கள் கசிந்தது மீண்டும் அதை நோக்கி சமூகத்தை தள்ளுவது போல இருக்குதா? ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அந்த இருட்டுல உனக்கு என்ன வேலை, அந்த இருட்டுல அந்த பெண்ணுக்கு என்ன வேலை, அதை உறுதிப்படுத்துவதற்கு தான் இந்த FIR leak செய்யப்பட்டதா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி எழுது. நீங்க எப்படி அதை கருதுறீங்க?
இப்ப கூட இந்த விஷயத்துக்காக நம்ம வந்து சோசியல் மீடியால வந்து நம்ம பார்க்கும்போது ஏதாவது சர்ச் பண்ணி பார்க்கும்போது அந்த ஒரு வீடியோ கீழேயோ இல்ல ஒரு போஸ்ட் கீழேயோ கமெண்ட் செக்ஷன்ல பார்க்கும்போது எல்லாருமே பேசுறது என்னன்னா, உங்களுக்கு அந்த நேரத்துல அங்க என்ன வேலை, அந்த பொண்ணுக்கு அந்த நேரத்துல அங்க என்ன வேலை. இன்னும் இந்த சொசைட்டி வந்து விக்டிமை தான் பிளேம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி விக்டிமை பிளேம் பண்ணி பிளேம் பண்ணி அந்த இடத்துல யார் வந்து இந்த தவறை செஞ்சாங்களோ குற்றம் செய்யப்பட்டவங்களை காப்பாத்துறதுக்கு தான் இந்த விக்டிம் பிளேமிங் இந்த சொசைட்டி பண்றாங்க. அப்படிதான் இதை நான் பாக்குறேன். அந்த நேரத்துல அந்த பொண்ணுக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்கக்கூடிய ரைட்ஸ் இங்க யாருக்குமே கிடையாது. 18 வயசுக்கு மேல ஒருத்தர் வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஜெண்டர் பேஸ் இல்லாம ஒரு இண்டிவிஜுவல் யாரா இருந்தாலுமே அவங்க யார் கூட பழகணும், பேசணும், எந்த நேரத்துல எங்க போகணும், வரணும் அப்படிங்கறத பெற்றோர்களே கேள்வி கேட்க முடியாது. சட்டப்படி அவங்களுக்கு அந்த மாதிரி செய்யறதுக்கு உரிமை இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த சொசைட்டி இப்படி ஒரு விக்டிமை பார்த்து கேள்வி கேட்கறது வந்து ஒரு பேஸ்லெஸ்ஸான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். இது என்னைக்கு மாறும், என்னைக்கு வந்துட்டு சொசைட்டி வந்துட்டு விக்டிம்க்கு வந்துட்டு ஆதரவாகவும் அவங்கள வந்து அரவணைக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்களோ அப்பதான் தப்பு செய்யறவங்க பயப்படுவாங்க. ஆனா இந்த இடத்துல எப்பயுமே சொசைட்டி வந்து விக்டிமை பிளேம் பண்ணி பிளேம் பண்ணி தப்பு செய்யறவங்களை காப்பாத்திட்டு இருக்காங்க. அப்படிதான் இதை நான் பாக்குறேன்.
FIR copy வந்து வெளியானது, யாரோ வெளியிட்டாங்க, அது போலீஸ் தரப்பா இல்ல போலீஸ் இப்ப குற்றச்சாட்டுற மாதிரி அவங்க விக்டிம் தரப்பா அதெல்லாம் நமக்கு தெரியல, முழுசா விசாரணைக்கு பிறகுதான் தெரிய வரும். ஆனா இன்னைக்கு ஊடகங்களுக்கு ஒரு பொறுப்பு அப்படின்றது இருக்கு. இப்படிப்பட்ட தகவல் வெளியில வந்ததுக்கு பிறகும் அவங்க கிட்ட அப்படிப்பட்ட ஒரு டாக்குமெண்ட் இருந்தாலும் கூட அதை பப்ளிஷ் பண்ணலாமா, பொது வெளியில் வெளியிடலாமா அப்படின்றது அவர்கள் ஒரு அறத்தோடு செயல்பட்டால் அப்படி செய்யக்கூடாதுன்ற முடிவுக்கு வந்திருப்பாங்கன்னா, அதையும் தாண்டி சில ஊடகங்கள் இதை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இந்த இடத்துல காவல்துறையே வந்து FIR league பண்ணியிருந்தாலும் இல்ல வேற யாரோ ஒருத்தர் லீக் பண்ணியிருந்தாலுமே அது வந்து ஒரு விக்டிமோட ஐடென்டிட்டி வெளியில வர்றது தப்புங்கிறது எல்லா ஊடகத்துக்குமே தெரியும். சட்டப்படி அது தப்புங்கிறது அவங்களுக்கு தெரியும். இது ஆக்சுவலி வந்து இது சட்டப்படியை தாண்டியும் இது வந்து ஒரு எத்திக்ஸ், அதை வந்து எல்லா ஊடகங்களுமே கடைபிடித்துதான் ஆகணும். ஆனா இந்த இடத்துல ஊடகங்கள் இது எல்லாத்தையும் தாண்டி சுய லாபத்திற்காக, சுய விளம்பரத்திற்காக இதை வந்து இன்னும் அவங்க வந்து சர்க்குலேட் பண்றாங்க, இன்னும் அதை பத்தி பேசுறாங்க, அதை பத்தி பப்ளிஷ் பண்றாங்க, எப்படி லீக் ஆச்சு எப்படி லீக் ஆச்சுன்னு FIR காட்டிட்டு இருக்காங்க, இமேஜ்ல டிஸ்பிளே பண்றாங்க. இந்த அளவுக்கு வந்துட்டு மாரல் வேல்யூ இல்லாம ஊடகங்கள் நடந்துக்கிறது வருத்தத்திற்கு உள்ளான ஒன்றாகவும் இருக்கு. இன்னொன்னு மிகப்பெரிய ஒரு கண்டனத்திற்கு உட்பட்டது இந்த செயல். இந்த இடத்துல ஊடகங்கள் வந்துட்டு எத்திக்ஸோட செயல்படணும், மாரல் வேல்யூட செயல்படணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்தா இருக்கு.
எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இது என்னன்னா ஒரு பொது புத்தியில ஒரு விஷயம் இருக்கும். இன்னைக்கு அந்த ஒரு பல்கலைக்கழக வளாகத்துல 8:30 மணி வரைக்கும் வந்து பெண்கள் வந்து வளாகத்தை பயன்படுத்தலாம், அதற்கு பிறகு அவங்க ஹாஸ்டலுக்குள்ள போயிடணும் அப்படின்றது நடைமுறை இருந்தது. இன்னைக்கு இந்த நிகழ்வு நடந்த உடனே எல்லாருமே எதிர்பார்த்தோம் இப்படி ஒண்ணு நடக்க போகுது. அதுக்கேற்ற மாதிரியே இப்ப தகவல்கள் வெளியாகுது, ஹாஸ்டலுக்குள்ள பெண்கள் 6:30 மணிக்குள்ள உள்ள போயிடணும் அப்படின்ற மாதிரியாக அந்த நேரம் மாற்றப்பட இருப்பதாக தகவல் வெளியாகுது. உண்மையில் இது மாற்றப்படுவது இன்னைக்கு குற்ற செயலை குறைக்குமா? அந்த பெண்கள் பாதிக்கப்படக்கூடிய பெண்களுக்கு இன்னொரு பாதிப்பு ஏற்படாமல் தடுக்குமா? உண்மையில் இந்த நடவடிக்கையை நீங்க எப்படி பார்க்கறீங்க? ஒருவேளை அது உண்மையாக இருக்கும் பட்சத்துல, இது தகவலா தான் வெளியில வருது, அது உண்மையாக இருக்கும் பட்சத்துல இது சரியா?
இந்த இடத்துல வந்து யாருடைய லிபர்ட்டியும் வந்துட்டு நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்றதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே மாத்திர முடியாது, அதுதான் உண்மை. இப்போ வந்து ஒரு காலேஜ் இருக்காங்க, ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஒரு ஆர்கனைசேஷன் இருக்காங்க அப்படின்னா அங்க கண்டிப்பா வந்து இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி இருக்கணும். எதுக்காக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு நடக்கும்போது அதன் ரீதியாக குற்றத்தை அதன் ரீதியா வந்து அவங்களுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா அதை தீர விசாரிச்சு பாதிக்கப்பட்ட நபருக்கு நீதி வாங்கி கொடுக்க வேண்டியதா கமிட்டியோட வேலை. ஆனா கமிட்டியே இதை மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்காங்க, இதுதான் அவங்களோட வேலை நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா கம்ப்ளைண்ட் மட்டும் வாங்கிட்டு அதை பத்தி விசாரிக்கிறது மட்டும் கமிட்டியோட வேலை கிடையாது. அதை பத்தி நான் அவேர்னஸ் ஏற்படுத்துறது தான் கமிட்டியோட வேலை. Every 3 months once, 6 months once வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டையும் ஆர்கனைசேஷன்ல ஒர்க் பண்ணக்கூடிய பெண்கள் கிட்டையும் வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அதை வந்து எதிர்த்து நீங்க குரல் கொடுக்கணும், எந்த இடத்துலயும் நீங்க பயப்படக்கூடாது, நிச்சயமா நீங்க வந்து சொல்லணும் அப்படின்னு அவங்களுக்கு வந்துட்டு அவேர்னஸ் தான் கொடுக்க வேண்டியது கமிட்டியோட வேலை. ஆனா அவங்களுடைய கால்களை கட்டி போறது கமிட்டியோட வேலை கிடையாது, அது எந்த ஒரு மேனேஜ்மெண்டோட வேலையும் கிடையாது. இப்படி செய்யறதன் மூலமா அவங்க பெண்களை தான் வந்து அடக்கி வச்சிட்டு இருக்காங்களே தவிர எங்க குற்றம் உருவாகுதோ அங்கிருந்து தான், ஒரு இடத்துல நம்ம குற்றம் எங்க உருவாகுதோ அதோட ஆணிவேர்ல இருந்து அதை பிடுங்கி எடுத்தாதான் அதை வந்து நம்ம ஒழிக்க முடியும். அதை விட்டுட்டு இப்படி மரத்துல இருக்கக்கூடிய கிளையை மட்டும் வெட்டுறதுனால குற்றம் அப்படிங்கிறது அந்த ஆணி வேர்ல இருக்கு. ஆனா அவங்க கிளையை வெட்டிட்டு இருக்காங்க. அதை வேரோடு பிடுங்கி எடுக்கும் போதுதான் மாற்றத்தை கொண்டு வர முடியுங்கிறத நம்ம உணர்ந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான செயல்கள்ல இருந்து இந்த மாதிரியான செயல்கள் வந்து மாற்றம் பெறும்.
இப்ப நீங்க ஒரு மாணவர் செயல்பாட்டாளராகவும் கூட இருக்கிறீங்க. அந்த வகையில வளாகங்கள்ல பொதுவா இந்த பல்கலைக்கழக பள்ளி வளாகங்கள்ல பெண்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய வகையில மெக்கானிசம் அப்படின்றது முழுமையாக இருக்கா? அது முழுமையா செயல்படுதா?
இந்த இடத்துல வந்துட்டு அது நீங்களே சொல்லும் போது அது ஒரு மெக்கானிசம், அது ஒரு ஸ்ட்ரக்சரா மட்டும்தான் இருக்கே தவிர அது ஃபங்க்ஷன் ஆகுதா, தொடர்ந்து அது நல்ல எஃபெக்டிவா ஃபங்க்ஷன் ஆகுதா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குள்ளான விஷயம் தான். அவங்க அவங்களுடைய ஃபங்க்ஷன் நினைக்கிறதே கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணிக்கிட்டு என்கொயரி மேக் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா அப்படி ஒரு சம்பவம், அப்படி ஒரு செயல், அப்படி ஒரு குற்றம் நடக்காம தடுக்கிறது தான் அந்த மாதிரியான கமிட்டிஸோட வேலையா இருக்கு. அதுக்கு அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா எஜுகேட் பண்ணணும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லா தவறுகளுமே அத தவறுகள் வந்து மாற்றப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும், களையப்பட வேண்டும் அப்படின்னா அதுக்கு வந்து எஜுகேஷன் தான் வேணும். ஆனா அதை விட்டுட்டு இப்போ பொது புத்தியில இருக்கிற மாதிரி தண்டனைகள் கடுமையானதா குற்றங்கள் குறையும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது கிடையாது. எப்போ நம்ம வந்துட்டு எஜுகேஷன் மூலமா மாரல் வேல்யூ வந்துட்டு ஒரு இண்டிவிஜுவலுக்கு கொடுக்குறோமோ அப்பதான் அவங்க மூலியமா மாற்றம் வரும். அதை கமிட்டி அவங்களுடைய ஒன் ஆஃப் the major ஃபங்க்ஷன்ஸா எடுத்துட்டு செஞ்சா மட்டும்தான் இந்த மாதிரியான தவறுகள் மேனேஜ்மெண்ட்குள்ள, ஒரு கேம்பஸ்குள்ள, ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள, ஆர்கனைசேஷனுக்குள்ள நடக்காம நம்ம தடுக்க முடியும். அதை விட்டுட்டு அவங்க வந்து வெறும் கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ணிட்டு இன்வெஸ்டிகேட் பண்றதுதான் தங்களுடைய வேலை நினைச்சிட்டு இருக்கிற வரைக்கும் மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளால கொண்டு வர முடியாது அப்படின்னு நான் நம்புறேன்.
அண்ணா பல்கலைக்கழகத்துல படித்த முன்னாள் மாணவர்கள்ட்ட எல்லாம் பேசும் பொழுது எனக்கு இன்னொரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் கிடைச்சது. இந்த மாதிரி அந்த பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெறுவது அப்படின்றது பல ஆண்டுகளாக ஒரு சாதாரண ஒரு நிகழ்வாக இருந்துட்டு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு ஆணும் பெண்ணும் வந்து தனியாக பேசுவதை ஒரு நபர் வந்து அவர்களை வந்து மிரட்டுவது, அதன் மூலமாக அவங்க கிட்ட இருந்து பணம் பறிக்கிறது, இல்ல மற்ற விஷயங்கள்ல செய்யறது அப்படின்றது ஒரு சாதாரண நிகழ்வாக இருந்துட்டு வந்திருக்கு. இவ்வளவு காலமா இருந்துட்டு வந்திருக்கு. எல்லா மாணவர்களும் இதை சந்திச்சிருக்கிறாங்க, அதை பற்றி கேள்விப்பட்டாவது இருக்காங்க குறைந்தபட்சம் அப்படின்ட்டு. அப்போ இத்தனை ஆண்டுகளாக நடைபெறக்கூடிய ஒரு விஷயத்தை தடுத்து நிறுத்துவதற்கு மாணவர்கள் மத்தியில ஒரு அந்த பல்கலைக்கழகத்துல விழிப்புணர்வு இல்லாமல் போனது அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அந்த விழிப்புணர்வு எது நடந்து இருந்தால் அவர்களுக்கு கிடைச்சிருக்கும். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த கேள்விப்பட்ட உடனே எல்லாரும் சேர்ந்து அதை தடுத்திருப்பார்கள். அதை அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கணும்னா அந்த பல்கலைக்கழகத்துல எது இருந்திருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு குற்றம் நடக்குது, அதுவும் மாணவர்களுக்கு எதிராக ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா அதை மாணவர்கள் வெளியில முதல்ல சொல்லணும். அப்படி சொன்னா மட்டும்தான் இன்னொரு மாணவர் வந்து அதனால பாதிக்கப்பட மாட்டாரு. அப்படி சொல்றதுக்கு அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டான ஜோனை அந்த மேனேஜ்மெண்ட், அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்திருக்கா அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். அப்படி ஒரு கம்ஃபர்டான ஜோன் இல்லாததுனாலதான் அந்த குற்றத்தை அவங்க வெளியில சொல்லாம இருந்திருக்காங்க. ஒருவேளை அந்த காலேஜ் மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனை மாணவர்களுக்கு கொடுத்திருக்காங்க, நீங்க வந்துட்டு எது நடந்தாலும் எங்க கிட்ட சொல்லுங்க, உங்களுடைய தகவல் வெளியே போகாது, நாங்களும் உங்களை வந்துட்டு எந்த வகையிலுமே வந்துட்டு நாங்க உங்களை வந்துட்டு கார்னர் பண்ணிட மாட்டோம், எது நடந்தாலும் சொல்லுங்கன்னு ஒரு ஃப்ரெண்ட்லி என்வாயன்மெண்ட்டை மாணவர்களுக்கு கொடுத்திருந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனை கொடுத்திருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்துல நிச்சயமாக முதல்ல இந்த தவறு நடக்கும் போதே அது மாணவர்கள் மூலமா மேனேஜ்மெண்ட்க்கு தெரிய வந்திருக்கும். தெரிய வந்திருக்கும் போது அவங்க போதுமான நடவடிக்கைகள் எடுத்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்காது, இன்னைக்கு இப்படி ஒரு குற்றம் நடந்திருக்காது. ஆக இப்படி மாணவர்கள் சொல்லாம விட்டதுனாலதான் இன்னைக்கு இன்னொரு ஒரு மாணவி வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு இவங்களும் அதே மாதிரி சொல்லாம விட்டிருந்தாங்க அப்படின்னா இன்னும் வேற யாராவது பாதிக்கப்பட்டிருக்கலாம். இவங்க இப்ப சொன்னதுனால இதை நம்ம பேசுறோம், கல்லூரி நிர்வாகம் பேசுறாங்க, போலீஸ் பேசுறாங்க, அதுக்காக நடவடிக்கைகள் எடுக்கணும்னு நம்ம முறையிடுறோம், அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு உத்தரவாதம் கொடுக்குறாங்க. ஆக ஒரு தவறு நடக்குது, அதுவும் குறிப்பா மாணவர்கள் மத்தியில மாணவருக்கு ஒரு தவறு நடக்கும்போது அதை வெளியில அவங்க வாய்ஸ் அவுட் பண்றதுக்கு அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோனை அந்த நிர்வாகம் கொடுத்தால் மட்டும்தான் இன்னொரு மாணவர் பாதிக்காம தடுத்து நிறுத்த முடியும்.
சரி, நீங்க அந்த கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு சொல்றத நான் இப்படி புரிஞ்சுக்கலாமா? இப்ப மாணவர்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அவர்களுக்கு ஒரு புகார் அளிப்பதற்கான ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு எப்படியானா நிர்வாகத்தால் உருவாக்கப்பட்ட அமைப்பு அப்படியாக இல்லாமல் மாணவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர், அது வந்து ஒரு மாணவர் தலைவராக இருக்கலாம், இல்ல ஒரு மாணவர் அமைப்பினுடைய பிரதிநிதியாக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இல்லாமல் போனதுதான் இத்தனை ஆண்டுகளாக அந்த வளாகத்தில் இப்படிப்பட்ட குற்ற செயல் தொடர்ந்து நடைபெறுவதற்கு காரணமாக இருந்துச்சு அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுமா?
நிச்சயமாக நாங்க அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றத்தோட தொடர் கோரிக்கை என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு கல்லூரி இருக்குன்னா அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய கமிட்டிஸ், அது வந்துட்டு டிசிப்ளினரி கமிட்டியா இருக்கலாம், இல்ல இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டியா இருக்கலாம், எந்த கமிட்டியா இருந்தாலும் அதுல மாணவ பிரதிநிதிகளை உள்ளடக்கி இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அது எந்த ஒரு பயாஸ்டும் இல்லாம, அதுல வந்து எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாம எல்லாருக்குமே நீதி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தா மட்டும்தான் பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத நாங்க தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது ஒரு கமிட்டின்னு ஒரு ஆர்கனைசேஷனுக்குள்ள இருக்கிறாங்கன்னு சொன்னா அதுல எஸ்பெஷலி எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ல ஒரு கமிட்டி இருக்குதுன்னு சொன்னா அதுல நிச்சயமா ஸ்டூடெண்ட் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் இருந்தா மட்டும்தான் மாணவர்கள் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்லி என்வாயன்மெண்ட்டை கொடுத்ததாக அர்த்தமா இருக்கும். அவங்களுக்கு அந்த இடத்துலதான் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கிடைக்கும். சக மாணவர் அந்த இடத்துல பிரதிநிதியா இருக்கும்போது நிச்சயமா வந்து இந்த இடத்துல நம்ம சொல்லும் போது நமக்கு வந்து கண்டிப்பா நல்லதே நடக்கும், நமக்கு நீதி கிடைக்கும், எந்த வகையிலும் நம்ம வந்து பாதிப்புக்குள்ளாக மாட்டோம் அப்படிங்கிற நம்பிக்கை மாணவர்களுக்கு வந்தா மட்டும்தான் அவங்களுக்கு நடக்கக்கூடிய குற்றங்களை, அவங்க சந்திக்கக்கூடிய பார்க்கக்கூடிய அநீதிகளை அவங்க அந்த கமிட்டி கிட்ட வாய்ஸ் அவுட் பண்ணுவாங்க.
இப்ப நீங்க முன்வைக்கிறது வந்து நிர்வாகத்தால் அமைக்கப்படக்கூடிய குழுக்கள், அதுல மாணவ மாணவர்களுடைய பிரதிநிதிகள் தேவை அப்படின்றது சொல்றீங்க. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒவ்வொரு கல்வி நிலையங்களிலும் ஒரு மாணவர் சங்கம் உருவாக்கப்படுவது, அந்த மாணவர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளை தேர்தல் மூலமாக மாணவர்கள் வாக்களித்து தேர்ந்தெடுப்பது, இந்த நடைமுறை இல்லாமல் போனதும் கூட இப்படிப்பட்ட குற்றச்செயல் தொடர்ந்து நடைபெறுவதற்கான ஒரு காரணமாக அந்த பல்கலைக்கழக வளாகத்தில் அமைந்திருக்கிறதா? அப்படி அந்த கேள்விக்கு உங்களுடைய பதில்.
நிச்சயமாக கேம்பஸ் டெமோக்ரஸி அப்படிங்கிறது எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ல நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமையும். கேம்பஸ் டெமோக்ரஸி என்னைக்கு வருதோ அன்னைக்கு மாணவர்கள் அவங்க படிக்க அவங்க சிலபஸை தாண்டி வெளியில சமுதாயம், சமூக ரீதியான பிரச்சனைகளையும் வர்க்க ரீதியான பிரச்சனைகளையும் அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் பத்தி தெரிஞ்சுக்கிட்டு பேச ஆரம்பிப்பாங்க. அப்படி பேச ஆரம்பிக்கும் போதுதான் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும் போது எதிர்த்து குரல் கொடுப்பாங்க. அவங்களுக்கே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும்போது இனி இன்னொருத்தருக்கு நடக்கக்கூடாதுன்னு தீவிரமாக இறங்கி அந்த இடத்துல அவங்க வந்து குரல் கொடுப்பாங்க. ஆக கேம்பஸ் டெமோக்ரஸி என்னைக்கு வருதோ நிச்சயமா அன்னையிலிருந்து மாணவர்களுக்கு நடக்கக்கூடிய கொடூரங்களும் மாணவர்கள் மீது ஏவி விடப்படக்கூடிய அடக்குமுறைகளும் நிச்சயமாக ஒழிக்கப்படும் அப்படிங்கிறது தான் அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றத்துடைய தொடர் முழக்கமாகவும் இருக்குது. இந்த இடத்துல நானும் அதை பகிரங்கமா பதிவு செய்யறேன்.
இப்போ படிக்கக்கூடிய காலத்துல மாணவர்களுக்கு எது அரசியல், அந்த அரசியல்லாம் தேவை கிடையாது, அவர்களுக்கு எதுக்கு தேர்தல், அவர்களுக்கு எதுக்கு மாணவர் சங்கம் அப்படின்ற அந்த கேள்விகள்லாம் இருக்குல்ல, அந்த கேள்விகள்லாம் இன்னைக்கு இந்த சம்பவத்தின் மூலமாக தூள் தூளா உடைஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி நம்ம இதை புரிஞ்சுக்கலாமா?
அரசியல் அப்படிங்கிறது எதுக்கு அரசியல் அப்படிங்கிற கேள்வி வந்துட்டு ஒவ்வொரு வீட்ல இருந்துமே ஆரம்பிக்குது. அரசியல் அப்படிங்கிறது நேரடியாகவோ மறைமுகமாகவோ நம்மளுடைய அன்றாட காலையில எந்திரிச்சிருந்தாலும் நம்ம தூங்குற வரைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ நம்மளுடைய எல்லா வேலைகள்லையும் நம்ம பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லயுமே அரசியல் என்பது இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த அரசியலை வந்து மாணவர் பருவத்திலிருந்தே நம்ம உள்வாங்கி கொண்டோம், தெரிந்து கொண்டோம் அப்படின்னு சொன்னா அந்த அரசியல் ரீதியாக நம்ம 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 சந்திக்கக்கூடிய ஒடுக்குமுறைகளை தடுத்து நிறுத்துவதற்கு வேற யாரும் அந்த மாதிரியான ஒடுக்குமுறைகளும் அடக்குமுறைகளும் சந்திக்காம இருக்கிறதுக்கு நம்ம எதிர்த்து குரல் கொடுக்க முடியும், போராட முடியும், நீதியை நிலைநாட்டு தர முடியும். ஆக மாணவர் அரசியல்ங்கிறது மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா இப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அரசியல் தளத்துல இருக்கக்கூடிய எண்ணற்ற தலைவர்கள் மாணவ பருவத்திலேயே தங்களை அரசியல் படுத்தி கொண்டவர்கள். அப்படி இருக்கும் பொழுதுதான் அவங்க வந்து ஒரு தலை சிறந்த ஒரு தலைவராக மக்களின் உரிமை குரலை உரிமைகளை மீட்டெடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு குரலாக இன்னைக்கு நமக்கு இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க மாணவர் பருவத்திலேயே அரசியலை கற்று தேர்ந்ததுனாலதான். ஆக மாணவர் அரசியல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். ஏன்னா எந்த ஒரு தவறையும் எதிர்த்து அரசாங்கத்தை எதிர்த்து அரசாங்கத்தை நல்வழிப்படுத்தணும், அரசாங்கம் வந்து மக்களுக்கு விரோதமாக சட்டம் ஏற்றக்கூடாது, மக்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடாது அப்படின்னு சொன்னா அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரெஷரா இருக்கிறது மாணவ அரசியல் தான். சோ மாணவர் அரசியல் அப்படிங்கிறது ஒரு ப்ரெஷர் குரூப்பாவும் இருக்கும்போது அந்த இடத்துல அரசாங்கம் ஒரு நல்வழியில செயல்படும் அப்படிங்கிறதுனாலதான் மாணவர்கள் நம்ம தொடர்ந்து அரசியல் படுத்துறதுக்கு முயற்சி பட்டுட்டு இருக்கிறோம், மாணவர்களை தொடர்ந்து அரசியலும் படுத்திட்டு இருக்கிறோம். ஆக மாணவர் அரசியலுங்கிறது மிக முக்கியமான ஒன்று. அது மாணவர்களையும் தாண்டி பொதுத்தளத்துல மிகப்பெரிய ஒரு நீதியை நிலைநாட்டு கொடுக்கக்கூடிய ஒரு அரசியலா தான் மாணவர் அரசியலா நான் பாக்குறேன்.
அடுத்ததாக இந்த நிகழ்வு, இதுல பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு ஆதரவாக இல்ல அந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்ற வகையில பல்வேறு அரசியல் கட்சிகள் பல்வேறு வகையில இன்னைக்கு வந்து போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அறிக்கைகள் வெளியிட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு பகுதியாக பாஜகவினுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் இன்று தன்னைத்தானே வருத்தி கொள்ளக்கூடிய வகையில வந்து ஒரு சவுக்கடி போராட்டம் அப்படின்றத ஒண்ணு நடத்தி இருக்கிறாரு. நேற்று அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினார். அவர் பேசும்பொழுது ஒரு வார்த்தையும் பயன்படுத்தினார். என்ன, இந்த இரண்டு கேள்வியை நீங்க புரிஞ்சுக்கிட்டு பதில் சொன்னா நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம், நீங்கள் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருந்தா என்ன பண்ணிருப்பீங்கன்னு அவர்கிட்ட கேள்வி வைக்கும் பொழுது அவர் சொன்னாரு, உடனடியாக நான் என்கவுண்டர் பண்ணிருப்பேன் அப்படின்றாரு. இரண்டாவது, இன்னைக்கு ஒரு புதிய போராட்ட வழிமுறையை அவர் முன்வைக்கிறார். நான் என்னை வருத்திக் கொள்கிறேன், நான் செருப்பு போட மாட்டேன், இந்த ஆட்சியை அகற்ற வரைக்கும் செருப்பு போட மாட்டேன், நான் என்ன சவுக்கால அடிச்சுக்கிறேன், நான் 48 நாள் விரதம் இருக்கேன், நான் கோயிலுக்கு போறேன். இந்த வடிவத்தை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
நீங்க ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா இருக்கும்போது என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது என்கவுண்டர் பண்ணுவோம்னு சொல்றாங்க. ஆனா இந்தியன் ஜுடிஷியரி சிஸ்டமே, இந்தியன் பிரிசன் சிஸ்டமே எதன் அடிப்படையில கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா 1000:1 ரேஷியோ தான். 1000 குற்றவாளிகள் தப்பிக்கப்பட்டாலும் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு தான். ஒரு குற்றம் நடந்திருக்கு, அதுல ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் இருக்காரு அப்படின்னா அவருக்கு எவ்வளவு வாய்ப்புகள் கொடுக்க முடியுமோ, அவர் சார்ந்த தரப்புகளை சொல்றதுக்கு எவ்வளவு வாய்ப்புகளை கொடுக்க முடியுமோ அத்தனை வாய்ப்பையும் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவரை குற்றவாளின்னு வந்து நீதிமன்றம் வந்து அவரை குற்றவாளின்னு பதிவு செய்யுது. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு வாய்ப்புமே கொடுக்காம என்கவுண்டர் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 தவறான ஒரு புரிதல். அதை வந்து ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், ஒரு ஃபார்மர் ஐபிஎஸ் ஆபீசர் வந்து பேசுறது நிச்சயமா வந்துட்டு இந்த இடத்துல வந்து அறியாமையை தான் வெளிப்படுத்துது. ரெண்டாவது வந்துட்டு இந்த மாதிரி வந்து நம்ம தன்னைத்தானே 6 முறை சவுக்கால அடிச்சுக்கிறதும் இல்ல வந்து கோயிலுக்கு விரதம் இருந்து போறது, இதனால வந்து எந்த ஒரு மாற்றமும் நிகழ போறது கிடையாது. மாற்றம் அப்படிங்கிறது நான் முன்னே சொன்னது மாதிரி கல்வியின் வாயிலாகத்தான் மாற்றத்தை கொண்டு வர முடியும். எஜுகேஷன் மூலமா தான் மாற்றத்தை கொண்டு வர முடியுமே தவிர வேற எந்த வகையிலுமே மாற்றத்தை கொண்டு வர முடியாது. ஒருவேளை அவர் வந்து மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கும் போது மாணவர்கள் மத்தியில, இளைஞர்கள் மத்தியில, பெண்கள் மத்தியில, குழந்தைகள் மத்தியில அவேர்னஸ் கொண்டு வரணும். நான் எஜுகேஷன் அவங்களுக்கு வந்து நான் வந்து அவேர்னஸ் கொடுக்க போறேன், எஜுகேஷன் கொடுக்க போறேன், எப்படி வந்துட்டு மாரல் வேல்யூஸ் வந்து டெவலப் பண்றது, எத்திக்ஸ் எப்படி வந்துட்டு நீங்க வந்து நிலைநாட்டுறதுன்னு நான் வந்து சொல்லித்தர போறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த இடத்துல நம்ம முதல் ஆளா சந்தோஷப்பட்டிருப்போம். ஆனா அதை விட்டுட்டு இந்த மாதிரி பிற்போக்குத்தனமான செயல்கள்லாம் செய்யறதுனால எந்த ஒரு மாற்றமும் நிகழ போறது கிடையாது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி தோழர்.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.